அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய மணத்தக்காளி கீரையை வச்சு ஒரு சுவையான கூட்டு ரெசிபி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? இது செய்கிறதுக்கு முதல்ல கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துட்டு நல்லா எல்லாம் பொரிய விட்டுடலாம். இல்லை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலைகள் சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா அடுத்ததாக மணத்தக்காளி கீரை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி ஃபுல்லாக மணத்தக்காளி கீரையை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வதங்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். கூடவே ஒரு 5-6 பல்லு பூண்டை தட்டி சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இடித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை டம்ளர் அளவு பாசிப்பருப்பை நல்லா 4லேருந்து 5 விசில் விட்டு வேக வச்சுருக்கேன் குக்கரில் நல்லா குழைய. இப்போ அதையும் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஹை ஃப்ளேமில் விட்டு கொதிக்க விடுவோம். கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கீரையை பொறுத்த வரைக்கும் உப்பு கடைசியாக சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். கீரை பச்சையாக இருக்கும். முன்னாடியே சேர்த்திங்கன்னா கலர் மாறிடும். இப்போ நல்லா கலந்துட்டு ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடுவோம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு 2 டீஸ்பூன் அளவு துருவின தேங்காய், அரை டீஸ்பூன் சோம்பு ரெண்டையும் நல்லா மைய அரைச்சி அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க இந்த ஸ்டெப்பை. அவ்வளோதான். நல்லா ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து சுட சுட சாதத்துலேயோ இல்லை sidedish ஆக கூட வச்சுக்கலாம். மணத்தக்காளி கீரையில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் கால்சியம், அயன், வைட்டமின் ஏ, பி, சின்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் அது நல்லா படிப்படியாக குறைக்கும். ஸோ வாரத்தில் ஒரு தடவையாவது எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.